Kanakkanpatti Siddhar வந்து இப்போ எத்தனையோ மகான்கள்ல அவரும் ஒரு பெரிய மகான்களாக இருக்கிறாரு. அவர் வந்து என்ன ஒன்றுன்னா, ம மக்கள் நல்லா இருக்கணும், ம நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தவர் தான் அவர். ஆனால் என்ன ஒன்றுன்னா, அங்கே போனாவே, அந்த எல்லைக்கு போனாவே அங்கே ஒரு பெரிய வைப்ரேஷன் இருக்கும். காரணம் என்னென்னா, அவரை சுற்றி சூரியகாந்தி பூ தோட்டம் இருக்கும் பெருசாக. அப்போ அந்த சூரியகாந்தி பூ பார்க்கும்பொழுதே அவர் முகம் மலர்ந்து இருக்க மாதிரியே தெரியும் ஒரிஜினலாகவே. அப்படி அந்த பூமியில் காலை வைக்கும்போது நமக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அதுக்கப்புறம் அவருடைய ஆலயத்தை உள்ளே போயிட்டு நம்ம அவருக்கு பக்தி பாடல் பாடும்பொழுது அடுத்தது கண்டிப்பாக ரெண்டு நாளில் பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். அது எப்பயுமே நான் உணர்ந்திருக்கிறேன். அந்த கோயிலுக்கு போகும்பொழுது கண்டிப்பாக நம்ம kanakkanpatti சித்தர் ஐயாவுடைய கோயிலுக்கு யாராவது போனீங்கன்னா போங்க, மறந்துடாதீங்க. அது கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும் அந்த கோயிலினுடைய எல்லையில்.